எந்த விளையாடுது? ஏய், இங்க ஆடு. ஏய், உட்காருங்க, ஆடுங்கடா.
ரைட்டு.
ஏய், ஒரு நிமிஷம் அப்படி கையை வச்சு.
அடா கடவுளே,
Awesome.
பேசாம என்னோடு
என்ன ப்ரோ இப்படி ஸ்குவாடை முடிச்சு விட்டீங்க அநியாயமா?
போய் தூங்கலாம்.
ப்ரோ எல்லாரையும் அடிச்சதே நீங்க தான் ப்ரோ. ப்ரோ அந்த தார்பாய் போட்டு போலாமா அங்க? ப்ரோ கேக்குதா?
கேட்குது ப்ரோ, கேட்குது ப்ரோ, போகலாம்.
ப்ரோ வாங்க அங்க
சாப்பிடலாம். பெரிய செட்லாம் அப்பதான் விளையாடலாம். அந்த டைம் விளையாடலாம். என்ன பசங்க வேணாலும் போய் உட்காந்து சாப்பிடலாம். ஐடியா பெரிய செட்டு போய் குழம்பு
1v4 பண்ணிடலான்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன், அவங்களும் முடிச்சு விட்டீங்க.
ஒரு வாட்டி அப்புறம் நிறைய பசங்க அளவு சொல்லிட்டாங்க. நிறைய சாப்பிடலாம் அந்த பிரியாணி தான். நைட்டு என்னை வச்சு அளவு சொல்லிட்டாங்க. நைட்டு ஒன்றா வருஷம் செட்டு மட்டும் வாங்க கூப்பிட்டு போய் நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது 12 மணி 1 மணி 10:30 மணி
இறங்கணுன்னா 2 நாக்கு வச்சேன்
ஒன்றா வருஷத்தை மட்டும் போய் கூப்பிட்டு சாப்பிட்டு நானு உமேஷ் அப்புறம் ரஜினி ஃப்ரெண்டு அவன் குமார் உள்ளே இருந்தானே அவன்
ப்ரோ. வாங்க போகலாம், அங்கே போகலாம் வாங்க. அங்கே ஃபைட்டு சூப்பராக நடந்துகிட்ருக்கு.
அவரை வேற
வேஸ்ட்டு தான் ப்ரோ.
இது ஓட்ட தெரியுமா எனக்கு?
ஓட்டவெல்லாம் தெரியும், ஆனால் போகிறது வேஸ்ட்டு தான். அவனுங்க பார்த்துட்டானுங்க நம்மளைய, அவனுங்களே புஷ் பண்ணுவானுங்க.
பின்னாடி ஒரு முக்கியம்
வெயிட் பண்ணலாமா போகலாமா?
போலாம்
ஓ, வரமாட்டாங்க, ரெண்டு பேர் தான்.
இல்லை ப்ரோ,
ரீகால் பண்ணதான் போவாங்க.
ப்ரோ, போலாம் போலாங்க.
அடிச்சாச்சு ப்ரோ, ரெண்டு பேர் தான் ரீகால் பண்றதுக்கு போவாங்க.
ஐயோ
டம்மு டம்முன்னு ஹெட்ஷாட் தான்.
பெட்ரோல் பங்க் போடுறான்.
மேலே பாரு, சரி மேலே பாரு, கீழே பாரு, சைடில் பாரு, ரைட் சைடில் பாரு, ரைட்.
இல்லை அவன் சண்டை தான் போடணுங்க.
இருங்க, M4 கிடக்கட்டும், நாக்கு வைக்க முடியுதான்னு பார்க்குறேன்.
மங்கி.
நாக்கு ப்ரோ. போகலாமா ப்ரோ?
வாங்க போலாம் போலாம் போலாம்.
எங்கே இருக்கீங்க?
இங்க மட்டும் பயந்துட்டு அடிக்கிற.
ஆனால் நம்ம ரொம்ப லேட்டே.
நான் வந்துட்டேன். நான் வந்துட்டேன்.
தெய்வமே தெய்வமே, ஓ கடவுளே, தெய்வமே, என்ன தெய்வமே பண்ணுறீங்க?
வரமாட்டேங்குது ப்ரோ.
உனக்குலாம் எதுக்கு பால்? காலையில காய்ச்சின பால் இருக்குமா?
கார்லாம் வச்சுக்கிறானுங்க
ஏய், கெட்டு போயிருக்கும், கெட்டு போயிருக்கும். கெட்டு போயிடுச்சு. நல்ல வேலை.
ப்ரோ. கார் கிட்ட ஒருத்தன் போறான்.
இல்லை, என்னோட பால் இருக்கு. காலையில இருக்க பால் என்ன போயிருக்குமா? இங்க இருக்கு. குட்டியான கூப்பிடு, நான் குட்டியான கூப்பிடு. இங்க பாருங்க,
ப்ரோ ரீகாலுக்கு போகலாமா? அவன் இருக்கானா ஓடிட்டானா?
இந்த குட்டியானோட இதுல இருந்து என்னன்னு பாரு.
நாக்கு வச்சு ஃபினிஷ்.
ஆ செத்துட்டான். எங்க போய் செத்தான் தெரியல.
சரி வாங்க போவோம்,
தோசை
Marked an enemy's death crate.
அங்கிட்டு வச்சுக்கிறாங்க.
வாங்க போவோம். ரீகாலுக்கு தான் போயிருப்பானுங்க.
போலாம் போலாம்.
நம்ம இவரை ரீகால் பண்ணுவோம்.
வா.
5 mm ஆமோ இருந்தால் கொஞ்சம் கொடுங்களேன்
அந்த பாக்ஸ்ல இருக்கா
Marked a location.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. இதை வந்து Night ஊற்றிடுவோம்.
எங்கிட்ட இருக்கு, எங்கிட்ட இருக்கு, வாங்க.
என்ன எழுதி கொடு, நான் வரேன்.
வச்சிருக்கு போதுமா?
பால் எனக்கு அப்படின்னு உன்னோட காட்டு. உன்னோட ஏதோ ஒன்று
தலைவரே.
பாட்டில் காட்டு. பாட்டிலுக்கு ஊற்றிடுறேன். இதுல
எனிமி ப்ரோ, ரெண்டு பேரு.
சரியான ஜிகில் தலைவா.
Help!
ஐயோ 1 HP bro.
Awesome.
நீ இழுத்து வச்சிருக்க.
தலைவரே, நான் 1 HP அப்படியே இருங்க.
ப்ரோ போயிட்டான், ரிவைவ் பண்றதுக்கு போயிருக்கான்.
எந்த இடத்துல ரிவைவ் பண்ணுறான்னு மட்டும் சொல்லுங்க.
அவன் ரிவைவ் பண்றதுக்கு போயிருக்கான் ப்ரோ. உள்ள வேற ஹவுஸ் உள்ள என்ன ரிவைவ் பண்ணல நீங்க, அவன் பண்ணிருவான்.
வேண்டாம், இந்த இப்படி கிடக்கணும். போட்டி.
இந்த பக்கம் வாங்க தலைவரே.
ஆ இங்க இருக்கு.
இந்த பக்கம் ஒருத்தன் ஏறுனா அவனை அழுத்தி விட்டேன்.
நல்லா எட்டு ப்ரோ, நாக் ஆகிட மாட்டேங்க sir.
Thank you.
ரெண்டு பேர் இருப்பாங்க பார்த்தேன்.
வேற ஸ்கூல்ல தான் இருக்கான்.
மாப்பிள்ள ஃபுட் ஸ்டெப் ஏதாவது காட்டுதா?
வேற ஸ்கூல்ல தான் இருக்கான், ஒருத்தன் இருக்கான். கார்னரா இருக்கான்.
Marked a location.
ஏ ரஜினி. சரி.
ஐயோ
தலைவரே வாங்க. பேக் அடிச்சிட்டீங்களே, அழுத்துறான். மாப்பிள்ள ரீகாலுக்கு போ, மாப்பிள்ள ரீகாலுக்கு போயிரு.
அவன் தொப்பு தொப்பு எடுத்து
Don't give up. Your teammates can still recall you.
கீழே கீழே இறங்கி பத்து வரான். உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள வா.
ஓ ஓ ஓ,
ஐயோ
அற்புதம், அருமை. தலைவா பேக் அடிங்க தலைவா. 1 HP heel பண்ணிட்டா ஃபைட் எடுங்க. டீம்லேயே நீங்கள் ஒரு ஆள் தான் இருக்கீங்க. ஏறிடுங்க ஏறிடுங்க, யோசிக்கவே யோசிக்காதீங்க.
யாராவது பிடிச்சாதான் நான் எடுக்க முடியும். இப்படி விட்டானா
என்ன தலைவா இவ்வளோ க்ளோஸாக போகிறீங்க? கன்னு ஓடாதீங்க, ஓடுங்க. ஆடா ப்ரோவே,
என்ன
மூமெண்ட் நல்லா தான் இருக்குது உங்ககிட்ட, பர்ஃபார்மன்ஸ் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ப்ரோ, எக்ஸ்டெண்டட் மேக் இருந்தா நான் அப்படியே.